வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து மாவழி துறைமுகத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த மாவழி என்ற பெயர் வர காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சுவாரஸ்யமாக பேசுகிறதுக்காகத்தான் இன்றைய கிறிஸ்டியில் நான் வந்திருக்கேன். ஸோ தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். அதாவது மாவழி துறைமுகத்திற்கு மாவழி என்ற பெயர் வந்ததற்கான பல கதைகள் வந்து இருக்கிறதா. அதாவது மாவழி என்ற பெயர் வர காரணம் வந்து தென்னிந்திய அரசன் மாவல்லவன் என்றவர் இத்தீவை வந்து ஆண்டதாகவும் அதனால் வந்து மாவல்லபுர மக்கள் வந்து துறைமுகத்தை வந்து மாவலி என அழைத்ததாகவும் ஒரு கர்ண பரம்பரை கதை உண்டாம். இதற்காக வந்து சரித்திர சான்றுகளையும் வந்து ஒல்லாந்தர் நெடுந்தீவில் வந்து ஆட்சி செய்த காலத்தில் இத்துறைமுகம் வந்து மூலமாகவே ஒரு குதிரைகளை வந்து இறங்கி இறக்கி ஏற்றினாராம். மா என்ற சொல்லுக்கு வந்து குதிரை பெரிய என்ற அர்த்தங்கள் உள்ளமே அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே வந்து குதிரைகளை ஏற்றி இறக்கியதால் வந்து மாவலி என்ற பெயர் உண்டாயிற்று என்பதை வந்து உண்மையான காரணமாகவும் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து ஏறக்குறைய முந்நூறு அடி நீளமும் எழுபத்தி ஐந்து அடி அகலமும் கொண்டுள்ளதாக காணப்படுகிறது. அதாவது பிரயாணிகள் இறங்கவும் பொருட்களை வந்து இறக்கவும் வந்து கொங்கிரீட்டினால் வந்து கட்டப்பட்ட துறை ஒன்று உள்ளது. இது வந்து கடல் உள்ள வந்து பதினஞ்சு அடி நீளமும் பத்து அடி அகலமாகவும் வந்து கட்டப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னு சொன்னால் முற்காலத்தில் வந்து பத்தைகள் மூலம் வந்து வள்ளங்கள் மூலம் வந்து பிரயாணம் செய்த மக்கள் ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்தின் பிற்பகுதி தொடக்கம் இன்று வரை வந்து இயந்திர படகுகள் மூலம்தான், இயந்திரம் இணைக்கப்பட்ட வளங்கள் மூலம்தான் குறுகிய நேரத்திலும் வசதியாகவும் இத்துறைமுகத்திலிருந்து பிரயாணம் செய்கிறார்கள். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வாறு பாரம்பரியம் தொடக்கம் இந்த மாவெளி துறைமுகம் வந்து சிறப்பு பெற்ற தற்காலிகத்திலும் வந்து பல்வேறு துறைகளில் இந்த துறைமுகம் வந்து சிறப்பு பெற்று சுற்றுலா பயணிகளை ஒரு கவரும் துறைமுகமாகவும் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவிலி துறைமுகத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி சுவாரஸ்யமாக பேசியிருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டியில் உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.